அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மேற்கு மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் கோவை காந்தி பார்க் பகுதியில் உள்ள அருள்மிகு பாலதண்டாயுதபாணி திருக்கோயிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி அமமுக மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் ஆர் சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வானது ஆர் எஸ் புரம் பகுதி செயலாளர் டி நாகேந்திரன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் கோவை மேற்கு மாவட்ட பொருளாளர் கே எம் ஆறுமுகம், கோவை தெற்கு தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் சுந்தர்ராஜ், தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் முகமது யூனஸ், எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளர் ஷாகுல் அமீத், வழக்கறிஞர் அணி மாவட்ட செயலாளர் விக்னேஷ் பாண்டியன், அம்மா தொழிற்சங்க பேரவை மாவட்ட செயலாளர் செல்வராஜ், மாணவரணி மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார், சுற்றுச்சூழல் பிரிவு மாவட்ட செயலாளர் பத்மநாபன், சங்கம் மாவட்ட செயலாளர் செல்வராஜ், 73வது வார்டு செயலாளர் காளியப்பன், ஆர் எஸ் புரம் பகுதி நிர்வாகிகள் அய்யனார் ரவி, துளசி மணி விசாலாட்சி, C.S.செல்வராஜ் சுப்புராமன், கிஷோர்குமார், செல்வபுரம் பகுதி செயலாளர் பாலாஜி, கார்த்திகேயன், உக்கடம் கிழக்கு பகுதி செயலாளர் மோகன், உக்கடம் கிழக்கு பகுதி நிர்வாகிகள் அமுதா, பத்மநாபன், பாண்டியன், ஹரீஷ், சிக்கந்தர் பாஷா, தாகா முகமது, கோவை மேற்கு மாவட்ட உக்கடம் பகுதி செயலாளர் பூமிநாதன், துணை செயலாளர் ராஜமாணிக்கம், மாடசாமி, சிவராமன், மோகன்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
அனாதை ஆசிரமம், முதியோர் இல்லம், எனக்கு இங்கே மேற்கு மாவட்டத்தில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் வந்து நைட்டு உணவு, பகல் உணவுன்னு அந்தந்த பகுதி செயலாளர்கள் மற்றும் மாவட்ட சார்பணி நிர்வாகிகள்லாம் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் செல்வர் சிறந்த கூட்டணியை வந்து தேர்ந்தெடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நாம் அந்த தடவை வெற்றி பெற கூட்டணி தான் இருப்போம். அது மக்கள் செல்வர் அவர்கள் பார்த்து முடிவு பண்ணுவாங்க. அது தனிப்பட்ட முறையில் மக்கள் செல்வரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுக்குமே வந்து அவர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி ஒரு விடாமுயற்சியில தான் வந்து இந்த அளவுக்கு வந்து கட்சியை கொண்டு வந்திருக்காரு. அதனால் என்றைக்கும் அவருக்கு மக்கள் மனசுல ஒரு தனி இடம் இருக்குது. சிறப்பாக நடந்திருக்கு. இப்போ சமீபத்தில் தான் வந்து ஒரு 7ஆம் தேதி மக்கள் செல்வர் வந்து நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு போனார். இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக வந்து பூத் கமிட்டி அமைக்கிறது, எல்லா நிர்வாகி வேலையும் இன்னும் ஸ்பீடாக நடந்துட்டு இருக்கு. சட்டமன்றத்துக்கு முன்னாடி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கண்டிப்பாக வந்து மக்கள் செல்வர் சொல்கிற வேட்பாளரை கண்டிப்பாக ஜெயிக்க வைப்போம்.